ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம் பருப்பு, சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து கற்கண்டு, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க இந்த டேஸ்டான சிம்பிளான ரெமடியை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாகுங்க. கண்ணாடி போடணும்னு அவசியமே இருக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் குறைபாடுகளையும் போக்கி உங்களுடைய பார்வை வந்து தெளிவாக்கத்தான் இன்றைக்கி நான் வந்து நம்ம சூப்பரான ரெமடி வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போல்லாம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்பவே மாறிப்போச்சு. அதில் ஊட்டச்சத்துக்கள் இருக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். எந்த சத்துக்களுமே இல்லாத உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். அதோட விளைவுகள் என்ன அப்படின்னா நிறைய நோய்கள் வந்து நமக்கு வருது. இப்போல்லாம் எந்த நோய் யாருக்கு எப்போ வரும்னே சொல்ல முடியலை. அதில் கண் குறைபாடுமே வந்து நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற சின்ன பசங்க கூட வந்து கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு தாங்க காரணம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல சாப்பாடுகள் வந்து சாப்பிட்ற டயத்துக்கு வந்து நேரத்துக்கு நேரம் வந்து நம்ம சாப்பிட்றதில்ல. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக தூங்க வேண்டிய நேரத்தில் வந்து கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். இப்போல்லாம் அப்படி தூங்குறதே கிடையாது. நம்ம இப்போல்லாம் ரொம்ப நேரமாக தூங்காமல் மொபைல் லேப்டாப் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவுமே கண்களுக்கு ரொம்பவே வந்து ஆபத்தானது தாங்க. அப்புறம் கண்ணில் ஏதாவது அடிபட்டு அதனால் கண் குறைபாடு வரலாம். உங்களுக்கு எந்த விதத்தில் கண் குறைபாடு இருந்தாலும், அந்த பார்வையில் குறைபாடு இருந்தாலும் அதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை சாப்பிட்டாலே போதுங்க, கண் பார்வை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துட்டோம், பாதாம், சோம்பு, கற்கண்டு தாங்க. இந்த பாதாம் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாகவே வந்து நீங்கள் பாதாம் பருப்பு சாப்பிடும்போது உங்களுக்கு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் வந்து அள்ளி கொடுக்கக்கூடியதான் இந்த பாதாம் பருப்பு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வையை வந்து தெளிவாக்கவும் ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது இந்த பாதாமுங்க. ஒரு 5 பாதாம் பருப்பு வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. ஒரு ஊற வச்சு அந்த தோலை எடுத்துகிட்டு சாப்பிடணும். ஊற வச்சு அந்த தோலை எடுத்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து முழுமையான சத்துக்களும் அப்படியே கிடைக்கும். இந்த பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒமேகா 3 வந்து அதிகமாக இருக்குது. இது கண்களுக்கு மிகவும் அவசியமான சத்துங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதாமில் விட்டமின் ஏ சத்து இருக்குது. இதுவும் கண் குறைபாட்டை போக்கி கண் பார்வை வந்து அதிகரிக்கவும் உதவியாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒமேகா 3யும் விட்டமின் ஏ சத்தும் அதிகமாக இருக்கக்கூடியது. அதே இந்த பாதாமில் வந்து இருக்கிறதுனால இந்த பாதாமை சாப்பிடும்போது கண்களில் வரக்கூடிய கண் அழுத்தம், கண் வறட்சி, கண்களில் உண்டாகக்கூடிய சூடு, இந்த மாதிரி அனைத்து குறைபாடுகளையும் போக்கி கண்களை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த பாதாமுங்க.
ஒரு 5 பாதாம் எடுத்துக்கோங்க. ஊற வச்சு தோலை உரிச்சிட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் வந்து ரொம்ப நல்லது. அடுத்து பெருஞ்சீரகம் சொல்லக்கூடிய சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி இதில் இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை நிறையவே இருக்குது. இந்த சோம்பை சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை வந்து தூண்டி விடுங்க. கண் நரம்புகளுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை போதுமான அளவு இல்லாமல் இருந்தது அப்படின்னா கண் பார்வையில் குறைபாடு வரும். அதே மாதிரி கண்களில் உண்டாகக்கூடிய ஒரு சூடு மற்றும் வறட்சியை தடுத்து கண் நரம்புகளுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த சோம்புங்க. அந்த சோம்பு கண்களில் உண்டாகக்கூடிய அனைத்து விதமான குறைபாடுகளையும் வந்து போக்கக்கூடியது. கண்ணில் வரக்கூடிய வெள்ளெழுத்து குறைபாடு, கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கக்கூடியதுங்க இந்த சோம்பு. கண் பார்வையை அதிகரிக்க நல்லாவே ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த சோம்பு. சோம்புல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சது சோம்புங்க. அதுலேயும் விலையுமே வந்து இது கம்மி தான். உங்கள் கண் பார்வை மேம்படுத்த உதவுதுங்க இந்த சோம்பு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து கற்கண்டு. கற்கண்டு பார்த்திங்க அப்படின்னா கண் பார்வை மேம்படுத்துவதில் கற்கண்டு பெரும்பங்கு வகிக்குதுங்க. கற்கண்டு வந்து சுவைக்காக மட்டும் இல்லைங்க, கற்கண்டில் உள்ள சத்துக்கள் நம் கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாக்கக்கூடியது, ரொம்ப அவசியமான ஒன்று. கண்களில் வரக்கூடிய வறட்சி, அழுத்தம், சூடு, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதான் கற்கண்டுங்க. இப்போ இந்த 3 பொருளையுமே வந்து நல்லா 3 பொருளையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்த பொருளை ஒரு டம்ளர் பால், ஒரு 200 ml பால் எடுத்து அதை நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து நீங்கள் இதை இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டு நல்லா கலக்கி அதை குடிக்கணுங்க. இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். உங்களுக்கு எப்போ குடிக்கணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாம். எந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டாலும் முழு ஊட்டச்சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதை குடிக்கும்போது பார்த்திங்கன்னா கண் பார்வையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி கண் பார்வை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைக்கி கண் பார்வை பிரச்சனையினால் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. அதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. உங்களுக்கு கண் பார்வை வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.